இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணம் குவெட்டா நகரிலிருந்து நேற்று கைபர் பக்துன்குவா மாகாணத்தின் பெஷாவர் நகருக்கு ஒன்பது பெட்டிகளில் நானூற்று ஐம்பது பயணிகளுடன் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று கொண்டிருந்தது. பாலோன் மாவட்டத்தில் மலைக்குன்றுகளுக்கு நடுவே மஷ்காப் சுரங்கப்பாதை வழியாக சென்ற ரயில் மீது பலூச் விடுதலை எனும் BLA கிளர்ச்சி படையினர் குண்டுவீசி ஹைஜாக் செய்தனர். முன்னதாக ரயில் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பலர் காயமடைந்தனர். ஆறு பேர் கொல்லப்பட்டனர். ரயிலில் பயணித்த பலூச்சிஸ்தான் மாகாணத்தை சேர்ந்தவர்கள், பெண்கள், குழந்தைகளை அவர்களை விடுவித்தனர். பாகிஸ்தான் படை வீரர்கள், அவர்களின் விரோத மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளனர். பிணை கைதிகளில் சில பயணிகளை மனித வெடிகுண்டுகளாக வைத்துள்ளதாக கிடைத்த தகவலால் பாகிஸ்தான் ராணுவத்தினர் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தான் சிறையில் உள்ள அவர்களது அமைப்பைச் சேர்ந்த அனைவரையும் விடுதலை செய்யாவிட்டால் பிணை கைதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டுக் கொன்று விடுவோம் என்று BLA கிளர்ச்சி படையினர் மிரட்டல் விடுத்து பாகிஸ்தானையே பரபரப்பாக்கினர். கெடு விதித்து இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்துவிட்ட நிலையில் BLA கிளர்ச்சி படையினர் மீண்டும் ஒரு பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இப்போது ஒரு நாள் கடந்துவிட்டது. பாகிஸ்தான் அரசுக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே உள்ளது. இப்படி தாமதம் செய்வது மக்கள் உயிரை பற்றி அக்கறையில்லாத பாகிஸ்தான் அரசின் அலட்சியத்தையே காட்டுகிறது. மீதமுள்ள இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கைதிகள் பரிமாற்றத்தில் முன்னேற்றம் இல்லை என்றால் அனைத்து பிணை கைதிகளையும் பலோச் நேஷனல் கோர்ட்டில் ஆஜர்படுத்துவோம். அங்கு அவர்கள் அரசு அட்டூழியங்கள், காலனித்துவ ஆக்கிரமிப்பு, இனப்படுகொலை, பலூச்சிஸ்தானில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் விசாரிக்கப்படுவார்கள். கோர்ட் நடவடிக்கைகள் விரைவாக, பாரபட்சமற்ற மற்றும் வெளிப்படையானவை. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டால் பலூச் தேசிய சட்டங்களின்படி அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். கெடு முடிந்த பின் ஒவ்வொரு மணி நேரமும் பிணை கைதிகளுக்கான விளைவுகள் மோசமடையும் என்றும் பலூச் கிளர்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர்.